நான் ஃபிரோஸ் ஏறாவூர் நகரசபையினுடைய முன்னாள் உறுப்பினர். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக இந்தியா உயர்ஸ்தானியர் காரியாலயத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இளம் அரசியல் தலைவர்களுக்கான டெலிகேஷனில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக நான் கலந்து கொண்டிருந்தேன். இதற்காக முதற்கண் அல்லாஹ் தாலாவுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தேசிய தலைவர் சட்டமதுமானி அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் சார் அவர்களுக்கும், அதே போன்று கட்சியினுடைய செயலாளர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இளம் அரசியல் தலைவர்களுக்கான இந்த இந்தியா என்னுடைய இந்த விஜயமானது மிகவும் ஒரு பிரயோஜனம் அளிக்கக்கூடிய வகையில் நான் சார்ந்த சமூகத்திற்கும் அதே போன்று இந்த நாட்டிற்கும் பிரயோஜனம் அளிக்கக்கூடிய வகையில் இந்த பிரயாணம் அமைந்திருந்தது. அந்த வகையில் இந்த வாய்ப்பை ஏற்படுத்த தந்த இந்திய உயர்ஸ்தானியர் காரியாலயத்திற்கும் அதே போன்று இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விஜயமானது இந்தியாவிலுடைய பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்களையும் அதே போன்று பல்வேறுபட்ட உயர் நிறுவனங்களையும் சந்திக்கக்கூடிய உயர் நிறுவனங்களினுடைய அதிகாரிகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு ஏற்பாடாக இருந்தது. அந்த வகையில் இந்த விஜயத்தின் போது பல்வேறுபட்ட இந்தியா மற்றும் இலங்கைக்கான பொருளாதார மற்றும் கல்வி மற்றும் தொழில்நுட்ப போன்ற பல விடயங்கள் சம்பந்தமாக ஆராயவும் பார்வையிடவும் சந்தர்ப்பம் கிடைக்கப்பட்டது. இதன் ஊடாக எதிர்காலத்தில் பல்வேறுபட்ட வினைத்திறனான செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த விஜயத்தில் இந்தியாவினுடைய பல உயர்மட்ட அதிகாரிகளை சந்திக்கின்ற போது கடந்த காலங்களில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கு இடையிலுமான உறவுகள் சம்பந்தமாகவும் தற்பொழுது இருக்கின்ற ஒப்பந்தங்கள் இவ்வாறான பல விடயங்கள் சம்பந்தமாக பேசப்பட்டன. அதே போன்று எதிர்காலத்தில் இவ்வாறான இந்த சந்தர்ப்பங்கள் இந்த சந்தர்ப்பத்தினால் கிடைக்கப்பெற்ற உறவுகளின் ஊடாக இன்று இளம் அரசியல் தலைவர்களாக இருக்கின்றவர்கள் நாளை இந்த நாட்டினுடைய மிக முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று ஏனென்று சொன்னால் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பல்வேறுபட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியினுடைய எதிர்கட்சி, அதே போன்று முன்னாள் ஆளுங்கட்சியாக இருந்த கட்சிகளினுடைய தற்போது இருக்கின்ற ஆளுங்கட்சியினுடைய மிகவும் உயர்மட்ட குழுவினர் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே எதிர்காலத்தில் இவ்வாறான நிகழ்வுகளை இந்திய அரசாங்கம் மேலும் இதே போன்று பல இளம் அரசியல் தலைவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவ்வாறான சந்திப்புகளின் ஊடாக இன்னும் இந்த நாட்டினுடைய பொருளாதார மற்றும் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை வளப்படுத்த முடியும் என்று நான் நம்புகின்றேன். அதே போன்று இந்த நிகழ்வு மிகவும் பிரதானமான ஒரு சந்திப்பாக அமைந்தது. இந்திய வெளி விவகார அமைச்சினுடைய செயலாளர் இந்த சந்திப்பின் போது இலங்கையினுடைய பல்வேறுபட்ட விடயங்களை அவரிடத்தில் பேச கிடைத்தது. அதே போன்று எங்களுக்கிடையில் வந்த இந்த குழுக்களுக்கு இடையில் பல்வேறுபட்ட சந்திப்புகளும் கலந்துரையாடல்களை நாங்கள் மேற்கொண்டோம். இதன் போது இந்த நாட்டினுடைய எவ்வாறு இந்த ரேசிசத்தை ஒழிக்க முடியும், எவ்வாறு இந்த நாட்டை அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்று இளம் அரசியல் தலைவர்களாகிய நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் அதே போன்று ஒரு எங்களுக்குள்ள ஒரு நெட்வொர்க்கை நாங்கள் வளர்த்து கொள்ளும் மூலமாக இருந்தது. அதே போன்று இந்தியாவில் உள்ள பல மூன்று மாநிலங்களுக்கு சென்றிருந்தோம். பொது இந்தியாவினுடைய தலைநகராக இருக்கின்ற புதுடெல்லி மற்றும் பீகார், அதே போன்று கர்நாடகா, இந்த மாநிலங்களினுடைய ஆளுநர்களை சந்திக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. இதனூடாக பல்வேறுபட்ட பிரயோஜனமான விடயங்கள் நாட்டினுடைய இரு நாடுகளினுடைய உறவு சம்பந்தமாக அவர்களிடமும் பேச கிடைத்தது. எனவே இறுதியாக இந்த விஜயத்தின் மூலமாக பல்வேறுபட்ட இந்தியா மற்றும் இலங்கைக்கான உறவுகள் சம்பந்தமாக பல விடயங்களை விவாதிக்க கிடைத்ததை விட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைவதோடு இதே போன்று எதிர்காலத்தில் இவ்வாறான வாய்ப்புகளை இருக்கின்ற இளம் அரசியல் தலைவர்களுக்கு இந்தியா அரசினால் மீண்டும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என கேட்டு.